நீங்கள் கமல்ஹாசன் 1500 ரூவா தரேன்னார் மகளிருக்கு. அவர்கிட்ட தான் இவங்க காப்பி பேஸ்ட் பண்ணாங்க. இவங்க உடனே 1000 ரூபா தரேன்ட்டாங்க.
திமுக அதெல்லாம் பண்ணிருக்கு.
டிஎம்கே ஏடிஎம்கே 1500 ரூவா தரேன்னு சொல்லிச்சு.
ம்.
ஆனால் யார் முன்னாடி சொன்னாங்களோ அதுதான் எடுபட்டுச்சு.
ம்.
மகளிருக்கு ஒரு இனிப்பான செய்தியை முதல்வர் விரைவில் அறிவிப்பார் அப்படின்னு ஐ பெரியசாமி சொன்னார். என்னடா செய்தி அது கேள்றான்னாங்க. கேட்டால் 2000 ரூபா அறிவிக்க போகிறான். அப்படியா பேட்டா நான் அறிவிக்கிறேன் பாருன்னு அறிவிச்சிட்டாப்புல. அப்போ முதல்ல இவங்க ஒரே புலம்புறாங்க, எங்கள்கிட்ட இருந்து எடுத்துட்டேன், நீ ஏன் கமல்ஹாசன் இருந்து எடுத்துட்ட கேட்டுப்பாரு.
ம். ம். ம்.
யாரோ கேட்டாங்க, நம்ம கஞ்சா கருப்பு சரக்கு அடிச்சுட்டு போகும்போது பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டா நாங்கள் போயிடுவோம். அந்த மாதிரி எவ்வளோ பேர் இருப்பான்? பாதி பேர் பஸ்ஸை விட்டு இறங்க மாட்டான்.
ராஜேந்திர பாலாஜி கூட சொல்லியிருந்தாங்க, நீங்க லவ்வர்ஸோட போலாம், கப்புல்ஸா போலாம் அப்படின்ற மாரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஜென்சி கிட்ஸ் மத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை ஏற்படுத்தும்.
ஜென்சி கிட்டு லவ் பண்ணுறதுக்கு பஸ்ஸு தானே வேணும். அவன் நினச்சா எங்கே வேணா போனான்.
டிராவல் பண்றதுக்கு சார்.
ரோட்லேயே இருக்கிறான், ரோட்லேயே கை போட்டு நின்றுக்கிறான். என்ன என்ன மறைச்சு பார்க்குற, பொறாமையான்றான்.
ம்.
பூமரா நீ 90 கிட்டா இப்படி பார்க்குற, போயா.
காங்கிரஸ் என்ன சார் ஒரு உரசல் போயிட்டு தான் இருக்கு திமுகக்கும் காங்கிரஸ்க்கும்.
அதெல்லாம் செட் ஆகிடும். காங்கிரஸ் திமுக விட்டு ஆள் கிடையாது.
அதனால மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட
உருட்டுறதையும் அவங்க பார்க்குறாங்க, நல்லா உருட்டுறான்ப்பா. அப்படிதான் சார், மோசமான பசங்க, அறிவே கிடையாது. நீங்கள் நமக்கு 40 சீட்டு இதை மறந்துட போகிறீங்க அப்படின்னு. அது 40ஆ 25 தானேயா சார்?
ம்.
அவன் பார் சார், ஆட்சியில் பங்கு கேட்குறான், அறிவு கட்டுறான். அந்த பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தி இருக்கும் அந்த ஆளே சொல்லுங்கிறார் சார், அறிவே இல்லை சார் இவருக்கு.
ம்.
சார் 40 சீட்டு மறந்துடாதீங்க இப்படி ஓட்டினுக்கிறாங்க. அந்த டிமாண்டை கிரியேட் பண்ணுறாங்க.
ம்.
அது விமானத்தை விட்டு இறங்கியவுடன் விஜய் செய்த அந்த செயல் என்னது? தலையை சொரிஞ்சார். அவன் தலைவன் இப்படி இப்படி இப்படியே தான் ஓட்டின்னு இருக்கு. இவன் அதை போடுறான். ரமேஷ் என்ன நடக்கிறது? இப்போ தான் கார் டயர் சுற்ற ஆரம்பித்திருக்கு. எப்படி கார் சுற்றுது? 4 டயருமே முன்னாடி சுற்றுது. காருக்குள்ளே என்ன ஆகுது? ஸ்டேரிங் இருக்குது. தான் நீ மீடியா.
ம். ம். ம்.
கருப்பு சட்டை போட்டு போனார், இந்த தடவை என்ன சட்டை போட்டுக்கிறார்? வெள்ளை சட்டை போட்டுக்கிறார். போன தடவை எதிர்ப்பு காட்டுவதற்கு கருப்பு சட்டை போட்டார். இந்த தடவை சமாதானம் போகிறதாக வெள்ளை சட்டை போட்டுக்கிறார்.
ம். ம்.
இதுதான் நான் டீகோட் பண்ணுறது. செங்கோட்டையன் சொன்னீங்க, அவர் சொன்னார், நீங்கள் பாருங்கள் ஈரோடு கூட்டத்திற்கு பிறகு மிகப்பெரிய மாற்றம் வரும். ஒரு மாற்றம் வரல.
ம். ம்.
யாராரோ வர இருக்கிறார்கள். அதை அவர் உடனே சொல்ல மாட்டார். யாராரோ
ம்.
வந்து அதிமுகவிலிருந்து விரைவில், ஏங்க சீக்கிரம் சொல்லி தொலைங்க, அடுத்த பேட்டிக்கு போகணும். சொல்கிறப்பா இருப்பா, வருவார்கள். இப்படியே சொல்லுங்கிறாப்புல.
ம். ம்.
எல்லாம் ரெண்டில் வச்சு பார்க்குறான். யூடியூப்பில் ஒரு பேட்டியை ரெண்டில் வச்சா தான் சாதாரணமாக இருக்குது. யார் யாரோ வர இருக்கிறார்கள், அவர் விரைவில் அமைச்சர் வருவார்கள், அவர்களை பற்றி தெரிந்தால் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி விடுவார்கள் என்பதாக இருக்குது.
ம்.
இப்போ ஒன்று கொண்டு வா அப்படின்னு. மறுபடியும் 1972 புரட்சி தலைவரால் அவன் பார்த்தான். வந்த அன்னைக்கு மாலை, சந்தன மாலை போட்டு கையில் இளநீலாம் குத்து கொண்டு போய் ஓரம் உட்கார வச்சிட்டான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் வாக்குறுதி ரூ. 2000 வந்து குடுக்குறேன்னு சொன்னதா இருக்கட்டும், இல்ல ஆண்களுக்கு இலவச பேருந்து, வீடு கட்டித்தரம், இதெல்லாம் மக்கள் மத்தியில வந்து இன்னும் அந்த அதிமுகக்கான செல்வாக்கு அதிகரிச்சுன்னு நினைக்கலாமா?
நீங்கள் கமல்ஹாசன் 1500 ரூவா தரேன்னாரு மகளிருக்கு.
ம். ம்.
அவர்கிட்ட தான் இவங்க காப்பி பேஸ்ட் பண்ணாங்க. இவங்க உடனே 1000 ரூபா தரேன்ட்டாங்க.
திமுக அதெல்லாம் பண்ணிருக்கு. ம். ம்.
டிஎம்கே ஏடிஎம்கே 1500 ரூவா தரேன்னு சொல்லிச்சு.
ம்.
ஆனால் யார் முன்னாடி சொன்னாங்களோ அதுதான் எடுபட்டுச்சு.
ம்.
நிதிஷ் 2 லட்ச ரூபா தரேன்னாரு. முதல் கட்டமாக 10,000 ரூபா வங்கியில் போடுறாங்க.
ம்.
தேஜஸ்வி 3 லட்ச ரூபா தரேன்னாரு.
ம்.
ஆனால் நிதிஷ் யார் முதல்ல சொன்னாங்களோ அது எடுபட்டுச்சு.
ம். ம்.
அந்த மாதிரி இவர்கள் மகளிருக்கு ஒரு இனிப்பான செய்தியை முதல்வர் விரைவில் அறிவிப்பார் அப்படின்னு ஐ பெரியசாமி சொன்னார். என்னடா செய்தி அது கேள்றான்னாங்க. கேட்டால் 2000 ரூபா அறிவிக்க போகிறாங்க. அப்படியா பேட்டா நான் அறிவிக்கிறேன் பாருன்னு அறிவிச்சிட்டாப்புல. அப்போ முதல்ல இவங்க ஒரே புலம்புறாங்க, எங்கள்கிட்ட இருந்து எடுத்துட்டேன், நீ ஏன் கமல்ஹாசன் இருந்து எடுத்துட்ட கேட்டுப்பாரு.
ம். ம். ம்.
அந்த ஆள் புலம்பினுறான், எங்கள்கிட்ட நீ எடுத்துட்டு நீ அங்கே சொல்கிற அப்படின்னு.
ம். ம்.
அப்போ 2000 ரூபா இவர் முதல்ல முந்திக்கிட்டு அறிவிச்சிட்டார். இவங்க புலம்புல புலம்பு புலம்பி தள்ளுறாங்க. இப்போ இவங்க 2000 2100 அறிவிச்சாலும் எடுபடாது.
ம். ம். ம்.
1000 ரூபாய்க்கு நாக்கு தள்ளி போச்சு. எல்லா பலுவும் எங்கள் மேலே ஏற்றுனேன், கரண்ட் பில்லை 4 தடவை ஏற்றுனேன், விலைவாசி ஏற்றுனேன், அதுன்னு. அப்போ இவரை கேட்குறாங்க, நீ 2000 ரூபா எப்படி தர முடியும், 1000 ரூபாய்க்கு அவருக்கு நாக்கு தள்ளி போச்சுன்னு.
ம். ம்.
ஏங்க அவருக்கு நிதி மேலாண்மை தெரியாதுங்க. எங்களுக்கு தெரியுங்க. ஒரு வருஷம் லாக்டவுனில் இருந்தோம், வரியே கிடையாது, வருமானமே கிடையாது.
ம். ம். ம்.
ஆனால் செலவு 40,000 கோடி ரூபா அந்த கொரோனாக்காக செலவு பண்ணோம்.
ம். ம்.
நாங்கள் சமாளிச்சோமா இல்லையா? பற்றாக்குறை பட்ஜெட் இல்லாமல் தானே வச்சுட்டு போனோம்.
ம். ம்.
5,10,000 கோடி ரூபா கடன் இருந்தது. நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமையே 4.5 லட்சம் கடன் வாங்கிவிட்டு இன்றைக்கும் வரியை போட்டு பண்ணுறீங்க. அதனால் அவங்களுக்கு அது தெரியாதுங்க, எங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
நீ ஏன் 10வது ஃபெயிலுங்க, நான் 8th pass அப்படின்றாப்புல. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எடுபடும்.
ம். ம்.
யாரோ கேட்டாங்க, நம்ம கஞ்சா கருப்பு சரக்கு அடிச்சுட்டு போகும்போது பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டா நாங்கள் போயிடுவோங்க. அந்த மாதிரி எவ்வளோ பேர் இருப்பான்? பாதி பேர் பஸ்ஸை விட்டு இறங்க மாட்டான். நீ என்ன கேட்குறது, ஃப்ரீ பஸ் தானே? இல்லையா பஸ் ஸ்டாப் வந்துச்சியா, இதுக்கப்புறம் பஸ்ஸு கிடையாது, மறுபடியும் திரும்பி தான் போகணும். இருக்கட்டும், நான் உக்காந்துக்கிறேன், உனக்கு என்ன, திரும்பி போட்டோம் அப்படின்னு.
ம்.
இந்த மாதிரி கூத்துலாம் நடக்கும்.
ராஜேந்திர பாலாஜி கூட சொல்லியிருந்தாங்க, நீங்க லவ்வர்ஸோட போலாம், கப்புள்ஸா போலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஜென்சி கிட்ஸ் மத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா சார், இந்த மாதிரியான திட்டங்கள்?
ஜென்சி கிட்டு லவ் பண்ணுறதுக்கு பஸ்ஸு தானே வேணும். அவன் நினச்சா எங்கே வேணா போனான்.
டிராவல் பண்றதுக்கு சார்.
ரோட்லேயே இருக்கிறான், ரோட்லேயே கை போட்டு நின்றுக்கிறான். என்ன என்ன மறிச்சு பார்க்குற, பொறாமையான்றான்.
ம். ஓகே.
பூமரா நீ 90 கிட்டா இப்படி பார்க்குற, போயா இன்ஸ்டாகிராமுக்கு வா, அந்த மாதிரி 10 மாட்டம் போ அப்படின்றான்.
ம்.
அதனால் இதனாலலாம் ஜென்சி கிட்டு இல்லை.
அதெல்லாம் வந்து ம். ம்.
ஜென்சி கிட்டில் பெரும்பாலும் விஜய்கிட்ட தான் இருக்குது.
ம். ம்.
அது பாவம், அப்படி ஓட்டு போட்டு நொந்து நூலாகி ஏதாவது ஆகும், பார்க்கலாம்.
ம். ம். ஸோ இப்போ கள சூழல் வந்து அதிமுகவுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னும் போது, மேலும் வந்து தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் வருது. இப்போ ராமதாஸ் அவர்களையும் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் இதெல்லாம் வந்துச்சுன்னா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸா வந்து
உளவியல் ரீதியாக மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
ம்.
இது வந்து இது ஜெயிக்கிற கட்சியா அப்படின்னு ஒரு இது தாட் உருவாகும்.
ம். ம். ம்.
அதுக்கு தான் பண்ணுறது. பிஜேபி அதில் கில்லாடி. இந்த வேலையெல்லாம் அவங்கள்ட்ட விட்டார்.
ம். ம்.
நான்லாம் ஒன்றும் பேச மாட்டேன், நீயே பேசி கூட்டுவான்னு. அதனால் அவங்க தான் பார்த்துங்கிறாங்க.
ம்.
இதில் கூடுதலாக விஜய் வந்தால் பெரும் லாபம்.
ம். ம்.
ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறீங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு அயன் பாக்ஸுன்னு என்ன ஃப்ரிட்ஜு வாங்கினா அயன் பாக்ஸ் ஃப்ரீ sir கொடுக்குறோம்.
ஃப்ரீ.
ரொம்ப நல்லதாக போச்சுறான்னு. அந்த மாதிரி விஜய்க்கும் லாபம்.
ம். ம். ம்.
ட்ரை பண்ணுறாங்க இப்போ வரைக்கும். பார்ப்போம், பிப்ரவரி வரைக்குமே பார்ப்போம் எப்படி போகுது.
வாய்ப்பு இருக்கா சார் அதுக்கு?
இருக்கலாம், நடக்கலாம்.
நான் அரசியல் எதுவும் நடக்கலாம் அப்படின்னும் போது
இல்லாட்டி ஆனால் அவங்களுடைய அஜெண்டா என்னென்னா டிஎம்கே ஓட்டை பிரிக்கணும், அதில் தெளிவாக இருக்காங்க. அப்படி இல்லாட்டினாலும் அவங்க பிரிக்கிற வாக்குகள் நான் சொன்னது மாதிரி நடக்கும்.
விஜய் அவர்கள் வந்தாலும் சரி, வரலனாலும் சரி வந்து அது திமுகவுக்கு தான் பாதிப்பு.
வந்தால் பிளாஸ்ட்டுங்க, வரலன்னா சாரி, அங்கே வந்தாருன்னா பிளாஸ்ட்டு, தனியாக நின்னார்னா பிளாஸ்ட்டு, மொத்தத்தில் பிளாஸ்ட்டு தான், டமால் டுமில் தான்.
ஆ. ம். ம். ம்.
நேற்று கவர்னர் பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை ஆகிக்குது. ஏப்பா கொஞ்சம் கவர்னர்கிட்ட சண்டை போட்டோம், நீங்களாம் அறிக்கை கொடுப்பானா போயா அறிக்கை விட்றாங்க. ஜாதி கட்சி தலைவருன்ற உங்கள் ராசா என்ன ஜாதி கட்சி தலைவர், நான்லாம் பேச மாட்டேன் போ அப்படி.
ம்.
இப்படி தானே முடியும். யாராவது அறிக்கை விட்டாங்களா? அதான் நிலமை.
தேநீர் விருந்தை மட்டும் புறக்கணிச்சாங்க சார். அது ரெகுலரா பண்ற ஒரு இதுதான் சார்.
ஆமாம்,
காங்கிரஸ் என்ன சார் ஒரு உரசல் போயிட்டு தான் இருக்கு திமுகக்கும் காங்கிரஸுக்கும்.
அதெல்லாம் செட் ஆகிடும். காங்கிரஸ் திமுக விட்ட ஆள் கிடையாது.
25 சீட்டு தான், அதெல்லாம் செட் ஆகிடும்.
இல்ல நாங்க ஆட்சியில பங்கு கேட்கிறோன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
அது நீங்கள் சொல்கிறீங்க, காங்கிரஸ் சொல்கிறீங்க.
அவங்க எம்பியே சொல்றாரு சார், மாணிக்கம் தாக்கூர் சொன்னாரு சார்.
அவர் யாருங்க? அவரா தலைவர்? தலைவர் வந்து செல்வ பெருந்தகை தான். அவங்க சொன்னாதான். இவங்க சும்மா உருட்டின்னு இருக்காரு.
இருந்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட
உருட்டுறதையும் அவங்க பார்க்குறாங்க, நல்லா உருட்டுறான்பா. அப்படிதான் சார், மோசமான பசங்க, அறிவே கிடையாது. நீங்கள் நமக்கு 40 சீட்டு இதை மறந்துட போகிறீங்க அப்படின்னு. அது 40ஆ 25 தானேயா சார்?
ம், ம்.
அவன் பார் சார், ஆட்சியில் பங்கு கேட்குறான், அறிவு கட்டும். அந்த பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தி இருக்கும், அந்த ஆளே சொல்லுங்கிறார் சார், அறிவே இல்லை சார் உங்களுக்கு.
ம்.
சார் 40 சீட்டு மறந்துடாதீங்க, இப்படி ஓட்டினுக்கிறாங்க. அந்த டிமாண்டை கிரியேட் பண்ணுறாங்க.
ம். சார், செங்கோட்டையன் அவர்கள் தவெகல இணைஞ்சதுக்கு பிறகு நிறைய அதிமுக லீடர்ஸ்லாம் வந்து அதிருப்தியில இருக்காங்க. அவங்களாம் எங்க பக்கம் தான் வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் அவரை தவிர வேற யாருமே வரல. அப்படியே வந்தவங்களாம் வந்து திமுக பக்கம் தான் வந்து போயிட்டு இருக்காங்க சார்.
திமுக யார் போனோம்? அதிமுக லீடர் வைத்தியலிங்கம் யார் ஆ ஆ வேற
வைத்திலிங்கம் வந்து ஓபிஎஸ் அணியிலேருந்து போயிருக்காரு, அதிமுகலேருந்து போல, ஓபிஎஸ் அணியிலேருந்து அவர் வந்து போயிருக்காரு சார். இல்ல இப்போ இன்னைக்கு திமுக இருக்கிற பலருமே வந்து அதிமுகலேருந்து வந்தாங்க தான் சார்.
அப்படின்னா நீங்கள் ஜெகத் ரட்சகன், முத்துசாமி இப்படி ஆரம்பிக்கணும்.
மனோஜ் பாண்டியன், செந்தில் பாலாஜி, வைத்திலிங்கம் வந்து ஓபிஎஸ் அணியிலேருந்து போயிருது.
இப்போ அதிமுகலேருந்து யார் போனா?
அது அதிமுகன்னு சொல்ல முடியாது, பட் ஒரு முன்னாள் அதிமுக நிர்வாகின்னு கூட சொல்லிக்கலாம்.
உங்களுக்கு என்ன வேணும்? அதிமுக வேணுமா? ஓபிஎஸ் அணிலேருந்து போனது வேணுமா? அதிமுகலேருந்து யாரும் போகலங்க.
ஓ.
அன்வர் ராஜா போனார், கூட ஒரு 5 பேர் நின்றுந்தாங்க அப்படி இப்படின்னு.
ம், ம், ம். ம், ம்.
நம்ம ஆளுங்க அன்வர் ராஜா கூட, யோ அவன்லாம் அங்கே அறிவாலயத்தில் சுற்றி நிற்கிற ஆளுங்க. ஆள் பின்னாடி ஆள் துணை இல்லை, தம்பி வாங்கப்பா நில்லுப்பா நிற்க வச்சார்.
ம், ம்.
மைத்திரனுக்கு அதுவும் வரமாட்டேன்ட்டாங்க, நீயே போய் நின்று பேசு அப்படின்ட்டாங்க.
ம், ம்.
தனியாக நின்று பேசினாப்புல.
ம், ம்.
வேற யார்?
யாரும் போகல சார். ஆனா மீடியாக்கள் அப்படி ப்ரொபகண்டா பண்றாங்கல்ல சார்.
இதாங்க நிலமை. அதுக்கு என்ன பண்ணுறது? மீடியாக்கள் பொழப்பு அதுதான்.
ம்.
என்னது, விமானத்தை விட்டு இறங்கியவுடன் விஜய் செய்த அந்த செயல் என்னது? தலையை சொரிஞ்சார். அவன் தலைவன் இப்படி இப்படி இப்படியே தான் ஓடின்னு இருக்குது.
ம், ம்.
இவன் அதை போடுறான். ரமேஷ் என்ன நடக்கிறது? இப்போ தான் கார் டயர் சுற்ற ஆரம்பித்திருக்குது. எப்படி கார் சுற்றுது? 4 டயருமே முன்னாடி சுற்றுது. காருக்குள்ளே என்ன ஆகுது? ஸ்டேரிங் இருக்குது. இதான் நீ மீடியா.
ம், ம், ம்.
கருப்பு சட்டை போட்டு போனார், இந்த தடவை என்ன சட்டை போட்டுக்கிறார்? வெள்ளை சட்டை போட்டுக்கிறார். போன தடவை எதிர்ப்பை காட்டுவதற்கு கருப்பு சட்டை போட்டார், இந்த தடவை சமாதானம் போகிறதாக வெள்ளை சட்டை போட்டுக்கிறார். இப்படி நான் டீகோட் பண்ணுறது.
ம், ம்.
இதெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் நம்ம பேசக்கூடாதுங்க.
ம்.
என்ன நிலமை, என்ன இது?
ம்.
செங்கோட்டையன் சொன்னீங்க, அவர் சொன்னார், நீங்கள் பாருங்கள் ஈரோடு கூட்டத்திற்கு பிறகு மிகப்பெரிய மாற்றம் வரும். ஒரு மாற்றம் வரல.
ம், ம்.
யார் யாரோ வர இருக்கிறார்கள். அதை அவர் உடனே சொல்ல மாட்டார். யாராரோ
ம்.
வந்து அதிமுகவிலிருந்து விரைவில், ஏங்க சீக்கிரம் சொல்லி தொலைங்க, அடுத்த பேட்டிக்கு போகணும். சொல்கிறப்பா இருப்பா, வருவார்கள். இப்படியே சொல்லுங்கிறாப்புல.
ம், ம்.
எல்லாம் ரெண்டில் வச்சு பார்க்குறான். யூடியூப்பில் ஒரு பேட்டியை ரெண்டில் வச்சா தான் சாதாரணமாக இருக்குது. யார் யாரோ வர இருக்கிறார்கள், அவர் விரைவில் அமைச்சர்கள் வருவார்கள், அவர்களை பற்றி தெரிந்தால் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி விடுவார்கள் என்பதற்காக.
ம், ம்.
இப்போ ஒன்று கொண்டு வா அப்படின்னு. மறுபடியும் 1972 புரட்சி தலைவரால் அவன் பார்த்தான். வந்த அன்னைக்கு மாலை, சந்தன மாலை போட்டு கையில் இளநீலாம் குத்து கொண்டு போய் ஓரம் உட்கார வச்சுட்டான் போ அப்படின்னு.
ம், ம், ம்.
இப்போ அவர் சுற்றி நிற்கிறாரு. அங்கே போய்க்கிறாப்புல, எங்கள் பனையூருக்கு என்ன வந்துக்கிற கியா அப்படின்னுக்கிறான்.
ம் சார்.
கியாவா? கியா தலைவர் தான் விஜய் உள்ளக்கிறாரு. உள்ளக்கிறாரு உங்களுக்கு யார் சொன்னா? இல்லை பார்க்கணும்.
ம்.
நாங்களாம் என்ன ஜெயலலிதா நேராக போய் உடனே பார்ப்போம். அது ஃபோன் பண்ணியா? பண்ண நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருக்கான்றாரு.
ம்.
இப்போ இந்த வாரம் ஒரு நம்பர் வாங்கிக்கிறார். அந்த நம்பர் பண்ணி அந்த நம்பர் என்கிட்ட இல்லை, போய் புஷி அவன்கிட்ட கேளு, போ கிளம்பு அப்படின்னு. என்னடா இது 4 தடவை பண்ண புஷி கூப்பிட்டு, தலைவரே பனையூருக்கு வந்தீங்க?
ம்.
ஆமாம். பனையூருக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காதீங்க. ஏங்க கட்சி ஆஃபீஸுங்க, வராமல் எப்படிங்க இருக்கிறது? அது உங்களை கூப்பிடுவாங்க, அப்போ வந்தால் போதும். நீங்கள் அங்கேயே போய் ஒர்க் பண்ணுங்க. எங்கே? உங்கள் ஊர்லேயே.
ம்.
யோ நான் மாநில தலைவரியா?
ம்.
என்ன மாநில தலைவர்? அப்படியே ஒர்க் பண்ணு, முடிஞ்சிச்சா? சரி இங்கே பண்ணால் தானே பிரச்சனை.
ம்.
பட்டினப்பாக்கத்தில் போய் பார்த்துட்டு வந்துட்டு அங்கே போய்க்கிறாப்புல. மறுபடியும் புசிட்டு வந்து ஃபோனு, தலைவரே என்ன பட்டினப்பாக்கத்தில் நின்றுக்கிற போல? ஆமாம். எப்படி தெரியும்? உன்னை தான் ட்ராக் பண்ணுகிறோமே, இந்த வேலைலாம் பண்ணாதேண்ணா, இதெல்லாம் ரொம்ப அற்பத்தனமான வேலை, நாங்கள் சொன்னால் மட்டும் வந்தால் போதும்.
ம். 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 ம்.
இதுதான் செங்கோட்டையன் நிலைமை.
ம்.
அப்புறம் 23க்கு பிறகு பாருங்கள், யார்? நிலோபீர் கபில், அதிமுகலேயே செல்லா காசு.
ம். ம்.
இந்த மாதிரி 1-2 பேரை பிடிச்சி 23ஆம் தேதி கொஞ்சம் பேரை சேர்க்க போகிறாரு, அவ்வளோதான்.
ம். இணைப்பு விழா. ம்.
வேறு எதுவுமே அவரால் பண்ண முடியல. அவராலே எதுவும் பண்ண முடியல. அவர் யார்?
ம்.
28 பேர் கொண்ட நிர்வாக குழுவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
ம்.
அவர் என்ன நினச்சினார், சீமான் லெவலுக்கு நமக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர்ன்ட்டாங்கப்பா, நாளைக்கே போய் அந்த 28 பேரை வச்சு கூட்டத்தை போட்டு அடுத்த முன்னேற்றத்தை என்ன பண்ணணும்னு சொல்லிட்டுன்னு நான் ஒரு நாள் போய் 28 பேரை கூட்டினோம்.
ம். ம்.
புசிக்கிட்டு வந்து ஃபோனு, தலைவரே என்ன 28 பேர் கூட்டத்துக்காக எதை சொன்னீங்களாமே? ஆமாம், நான் தான் நிர்வாகிகள். இந்த மாதிரிலாம் நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக இயங்காதீங்க, தலைவருக்கு பிடிக்காது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கம்முனுக்குறீங்க. வேறு என்ன பண்ண, வாங்க உக்காருங்க, உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அது கூட தலைவர் கூப்பிட்டா வாங்க, வீட்டிலே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
எப்போவாவது ஏதாவது பேட்டி கேட்டால் கொடுத்துறவா? கொடுக்காதீங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க. பேட்டி கேட்குறாங்க கொடுக்கவான்னு, அதுக்கப்புறம் கொடுக்க, ஓகேவா?
ம்.
தலைவரை நானும் 1 to 1 பேசும்போது உங்களை பற்றி தான் பேசியிருந்தோம், ரொம்ப பெருமையாக பேசியிருந்தோம் தான். முடிந்தது கதை, செங்கோட்டையன் கதை. இன்னொருத்தர் வாயை வச்சு விட்டுக்கிட்டு காராகிரகத்தில் எங்கே பூட்டி வையுங்கள், மிகப்பெரிய ராஜதந்திரியாக நான் விஜயை பார்க்கிறேன், எம்ஜிஆர் வடிவில் விஜயை பார்க்கிறேன் அப்படின்னு ஊட்டியிருந்தார்.
ம். ம். ம்.
யார்?
ம்.
நாஞ்சில் சம்பத். பிரச்சார குழுன்னு ஒன்று போட்டாங்க. அவர் பிரச்சார குழுவுடைய மாநில செயலாளர் தானே, அவரே அந்த குழுவில் இல்லை.
ம்.
இதுதான் தவெக, இதுதான் செங்கோட்டையன். ஓகேவா?
பொறுத்தது பார்ப்போம் சார். இன்னும் கூட்டணி கட்சிகள் எந்த மாதிரியான மாறப்போகுது அப்படின்றத. தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.